நமஸ்காரம். வியாழக்கிழமை இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பிரதோஷ நன்னாள். சுவாதி நட்சத்திரமும் கூடி வந்திருக்கு. பிரதோஷமும் சுவாதி நட்சத்திரம் இரண்டுமே லக்ஷ்மி நரசிம்மருக்கு மிகவும் உகந்த நாள். இன்றைய தினம் மாலை வேளையில் முடிஞ்சால் நம்ம நரசிம்மரை கோவிலுக்கு போய் சேவிக்கலாம். இல்லை வீட்டிலையே நம்ம வந்து பானகம் செய்து நெய்வேத்தியம் பண்ணி பழங்கள் புஷ்பங்கள் என்ன நம்மளால் முடியுதோ அதை வச்சு பூஜை பண்ணலாம். அப்படி செய்யும்போது நம்ம நடக்காததையும் நடத்தி காட்டும் தன்மையுடைய இந்த மந்திரத்தை நாம் சொல்லலாம். யஸ்ய அபவத் பக்தஜன ஆர்த்திகந்தோ பித்ருத்வம் அந்யேஷு அலிச்சார்ணிதூர்ணம் தம்பே அவதாரதம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம் பிரபத்யே. இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். இதன் அர்த்தத்தை பார்ப்போமா? பக்தி அற்றவர்களால் அடையவே முடியாது. பக்தி இருந்தால் தான் இவரை போய் நம்ம அடைய முடியும். தாயோட கர்ப்பத்தில் அவதரித்தால் தாமதமாகும் என்று தூணில் அவதரித்தவனே, நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களின் துன்பத்தை போக்குபவனே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா, உனது திருவடிகளை நான் சரணடைகிறேன் அப்படின்னு நம்ம தமிழ்லேயே சொன்னால் போதும். மிக சிறந்த நல்ல பலன்களை நமக்கு நரசிம்மர் கொடுப்பார். உண்மையான பக்தி இருந்தால் போதும், நரசிம்மர் நமக்கு எல்லா விதமான பலன்களையும் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ லக்ஷ்மி நம் லக்ஷ்மி நரசிம்மர் திருவடிகளே சரணம். நன்றி. நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. கார்த்திகை மாதம் கடந்த சனிக்கிழமை பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆரம்பம் ஆயிருக்கு. இந்த கார்த்திகை மாதம் ஸ்ரீ யோக நரசிம்மர் திருக்கடிகை என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கண் திறந்து தன்னுடைய யோக நித்திரையிலேருந்து கண் திறந்து பக்தர்களை ரட்சிப்பார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த சோளிங்க நரசிம்மரை நாம் சேவித்து அவரது அனுகிரகம் பெற வேண்டும். அவரை பிரபத்தி பண்ணிக்கணும். என்ன பிரபத்தி என்றால் சரணடைதல். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அவருக்கு பிடிச்ச பானகம் அல்லது வெள் எலுமிச்சம்பழம் கலந்த பானகம் வைத்து வழிபடலாம். பிரசாதமாக காய்ச்சிய பால் வைத்து நம்ம வழிபடலாம். இந்த நரசிம்மர் ஸ்லோகத்தை நாம் சொல்லலாம். மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, பிராத்தா நரசிம்மா, சகா நரசிம்ஹா, வித்யா நரசிம்மா, திரவிணம் நரசிம்மா, சுவாமி நரசிம்மா, சகலம் நரசிம்மா, இதோ நரசிம்மா, பரதோ நரசிம்மா, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ஹா, நரசிம்ஹா தேவாத்பரோ நகச்சித் தஸ்மாத் நரசிம்மா சரணம் சரணம் பிரபத்யே.
இந்த ஸ்லோகத்தை நம்மளால் சரியாக உச்சரிக்க முடியலன்னா கவலையே பட வேண்டாம். நரசிம்மனே, நீயே தாய், நீயே தந்தை, நீயே நண்பன், எல்லாமே நீதான். எல்லா செல்வமாக திகழ்பவனும் நீயே. எதிரிகளை எளிதாக தோற்க தோற்கடிக்கப்படுவது எப்படின்னு உனக்கு தெரியும். எல்லா செல்வமும் தரக்கூடியவன் நீயே. எனக்கு எஜமானனாகவும் எல்லாருக்கும் எஜமானனாகவும் இந்த பூலோகம் இன்னுலகத்தை ஆள்பவன் நரசிம்மனே. எங்கு சென்றாலும் அங்கு எல்லாம் நரசிம்மனே இருக்கிறான். நரசிம்மனே, உம்மை நான் சரணடைகிறேன் என்று நாம் சொல்லி அவன் திருவடிகளை பணியலாம், அவனது அனுகிரகத்தை பெறலாம். நன்றி.